கார்த்தி தீபா சீரியல் மே பதினாறு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரம்யாவும் கார்த்தியும் சேர்ந்து பைக்கில் போகிறாங்க. இன்னொரு பக்கம் டெண்டரில் எல்லாருமே ரம்யாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த ஏரியாவுக்கு வந்ததோட நம்ம ரம்யா வந்து பைக்லேருந்து இறங்கி, கார்த்தி பைக்கை பார்க் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா நேராக டெண்டர் நடக்கிற இடத்துக்கு ஓடியாடுறாங்க. அங்கே ஆனந்தும் அருணும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரம்யா வந்துட்டு, சார் நான் வந்துட்டேன் அப்படின்னு அவங்களுடைய ப்ராஜெக்டை கொடுக்குறாங்க. அப் அப்போ டெண்டரை செக் பண்ணுறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் எந்த அளவுக்கு அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்களோ அதை சொல்லிக்கிட்டு இருக்காரு. கடைசியாக நம்ம ரம்யாவோட அந்த அமௌண்ட்டை சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. அப்போ அருண் கேட்குறாரு, என்ன சொன்ன, ரம்யா ரொம்ப அதிகமான அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொன்ன, நம்மளை விட கம்மியான அமௌண்ட்டு ரம்யா கொடுத்துருக்காங்களே அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, அதான் எனக்கும் புரியலை அப்படின்னு. அப்போ அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இது மாதிரி ரம்யாவுக்கு தான் இந்த டெண்டர் போகுது அப்படின்னு. எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. ரம்யா எல்லாருக்குமே நன்றி சொல்கிறாங்க. ஆனந்தும் அருணும் வெளியில் வராங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இந்த தப்பு எங்கே நடந்துச்சு, அந்த மேனேஜர் நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருப்பானோ அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்கிறாரு, அதான் நான் எனக்கும் தோணுது அப்படின்னு. அப்போ அந்த இடத்துக்கு ரம்யா வராங்க. ரம்யா வந்துட்டு நேராக ஆனந்தை பார்க்க ஆனந்த் சொல்கிறாரு, கங்க்ராச்சுலேஷன் ரம்யா அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இந்த பெருமை எனக்கு கிடையாது, அந்த உட்காந்துருக்காரே கார்த்தி அவருக்கு தான், நீ அனுப்பின ஆள் செம்ம டேலண்டாக இருக்கான் அப்படின்னு. அப்போ கார்த்தி அந்த இடத்துக்கு வராரு. அப்போ ரம்யா நேராக கார்த்தியை பார்த்து ரொம்ப thanks Karthi அப்படின்னு சொல்ல ஆனந்த் கேட்குறாரு, ஏ எப்படி அப்படின்னு கேட்க, அப்போ ஆனந்த் சொன்னதை கேட்டுட்டு ரம்யா சொல்கிறாங்க, இது மாதிரி நான் ஒரு அமௌண்ட்டை தான் கோட் பண்ணி கொண்டு வந்தேன், ஆனால் அது வேணாம், அதை விட கம்மியான அமௌண்ட்டில் போடுங்கன்னு கார்த்தி சொன்னார். உடனே நானும் அதே மாதிரி பண்ணேன். நான் நினச்ச மாதிரியே நல்ல வேளை எனக்கு ஏலம் கிடச்சிட்டு, கார்த்தியால் தான் எனக்கு இன்றைக்கி இந்த ஏலம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்ல ஆனந்த் கார்த்தியை முறைக்கிறாரு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, கார்த்தி ஒரு நிமிஷம் இரு, ஒரு வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஆனந்த் கேட்குறாரு, கார்த்தி நீ என்ன பண்ணியிருக்க தெரியுமா, நம்ம கம்பெனிக்கு தான் அந்த கோடிங் கிடைக்க விடாமல் பண்ணியிருக்க அப்படின்னு. அதுக்கு நம்ம கார்த்தி சொல்கிறாரு, நீ பண்ண வேலை உனக்கு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தியா, நேற்று நீ மேனேஜர்கிட்ட பேசுனதை நான் காதில் வாங்கினேன், அந்த மேனேஜர் உன்கிட்ட தான் பேசினாருன்னு கன்ஃபார்ம் பண்ணேன், அதனால தான் கடைசி நேரத்தில் ரம்யா மேடத்தோட அந்த ஏலத்தை மாற்ற சொன்னேன் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாரு நீ கொஞ்சம் நேர்மையாக உழைக்க பாரு, அப்போ தான் உன்னுடைய திறமையை எல்லாருமே மதிப்பாங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரி குறுக்கு வழியெல்லாம் பயன்படுத்தாத, இது உனக்கு நல்லது இல்லை அப்படின்னு. அது அப்போ ரம்யாவும் கார்த்தியும் அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ ஆனந்த் முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு. அப்போ அருண் சொல்கிறாரு, என்ன ஆனந்த் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்த, கடைசியில் அந்த ரம்யாவுக்கே கார்த்தியை பிடிக்க ஆரம்பிச்சிட்டு கார்த்தி தான் சவாலில் ஜெயிக்க போகிறான் அப்படின்னு. ஸோ அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, ஏதோ லக்கில் அவன் இப்படி பண்ணுறான், கண்டிப்பாக ஒரு நாள் நான் இந்த சவாலில் ஜெயிப்பேன், நான் போட்ட திட்டம் ஏதோ செல்லுபடி ஆகலைன்னு நினைக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக என்னுடைய திட்டம் தான் ஜெயிக்கும், இந்த சொத்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அதுக்கப்புறமா கார்த்தியும் ரம்யாவும் நேராக கம்பெனிக்கு வராங்க. அப்போ ரம்யா நேராக கார்த்தியை பார்த்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, எத்தனை தடவை நீங்கள் எனக்கு thanks சொல்லுவீங்க அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இல்லை எனக்கு இந்த ப்ராஜெக்ட்டு கிடைச்சதுக்கு நீங்கள் தானே காரணம் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், நீங்கள் போயிட்டு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்ல நம்ம ரம்யா அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ கார்த்தி நேராக மேனேஜரை போய் பார்க்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, கொடுக்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு. அப்போ மேனேஜர் கேட்குறாரு, என்ன பேசுகிற அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இன்றைக்கி மேடம் ஏலத்துக்கு போனாங்கல்ல, அங்கே அதிகமான அமௌண்ட்டை கோட் பண்ணி இவங்க என்ன அமௌண்ட்டு கோட் பண்ணுறாங்களோ அதை இன்னொரு கம்பெனிக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் செய்கிற வேலையா, ஒழுங்காக கொடுக்குற சம்பளத்துக்கு வேலையை பார்க்க ஆரம்பிங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு, மேடம் சார் இதை மட்டும் நீங்கள் ரம்யா மேடத்துக்கிட்ட சொல்லிடாதீங்க, அவங்க என்னை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இதுக்கப்புறமாவது கொஞ்சம் நேர்மையாக நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அப்போ மேனேஜர் யோசிக்கிறாரு, கார்த்தி எப்படி வந்தான் என்னையவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டான், இவனை விடக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா கார்த்தி நேராக வீட்டுக்கு வராங்க. கார்த்தி வீட்டுக்கு வந்ததோட நம்ம தீபா கோவமாக உட்காந்துருக்காங்க. கார்த்தி கேட்குறாரு, என்னாச்சு தீபா, ஏன் கோவமாக இருக்கீங்க, என்னுடைய ஃபோன் சார்ஜரை பார்த்தீங்களா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் பார்க்கல அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி கேட்குறாரு, என்ன கோவமா, என்னாச்சு அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, யாரை நீங்கள் பைக்கில் கூட்டிகிட்டு போனீங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தி கால் பண்ணி சொல்கிறா, யாரு கூடயும் நீங்கள் பைக்கில் போகிறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அது வேறு யாரும் இல்லை, என்னுடைய மேடம் ரம்யா மேடம் தான், அவங்க கூட தான் போனேன், இதில் என்ன இருக்குது, அவங்க ஆஃபீஸ்க்கு போகிறதுக்காக என்கிட்ட கேட்டாங்க, அவங்க காரு ஒர்க் ஆகலை, அதனால் பைக்கில் கூட்டிகிட்டு போனேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. உடனே தீபாவும், இங்கே பாருங்கள், உங்களுடைய பைக்கில் ஏறணும்னா அது நான் மட்டும்தான், மற்ற யாரும் ஏறக்கூடாது அப்படின்னு. கார்த்தியும் சரி, இனிமே நான் யாரையுமே பைக்கில் ஏற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு தீபா ஸ்மைல் பண்ணுறாங்க. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் இரு நடந்த விஷயத்தில் இதை மறந்துட்டேன், இது மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கல்ல, அவர் அவ ஒருத்தரை லவ் பண்ணுறா, அவருக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதலாம்னு இருக்கேன், நீங்கள் எழுதி கொடுங்களேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, எனக்கு லவ் லெட்டர்லாம் எழுத தெரியாது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரோட கல்யாணமே லவ்வில் அமையலை, அதனால நம்மளுக்கு அதை பற்றி தெரியாது, இருந்தாலும் நீங்கள் எழுதி கொடுங்களேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சரி அப்படின்னு சொல்லிட்டு லவ் லெட்டர் எழுதி கொடுக்குறாரு. தீபா அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு நான் இப்போவே ரம்யா கிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டு நேராக ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ரம்யா கேட்குறாங்க, என்னாச்சு தீபா எந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, இங்கே பாரு அம்மோ, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நாளைக்கு நம்ம கோவிலில் மீட் பண்ணலாம். உன் ஆளுக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான லவ் லெட்டர் எழுதி வாங்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் தான் எழுதி கொடுத்தாரு, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யாவும் சரி தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவங்களே ஒரு பாட்டு போட்டுக்கிட்டு செம்மையாக டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறமா சீனசி பண்ணி நம்ம தீபாவை காமிக்கிறாங்க. தீபா கார்த்தியோட ட்ரெஸ்ஸை துவைச்சி காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம அபிராமி அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ நம்ம தீபா கேட்குறாங்க, ஏன் த இங்கே வந்தீங்க, ஏதாவது வேணுமா அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இல்லை தீபா, கொஞ்சம் சாப்பிட்டேனா கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதான் அப்படியே காற்று வாக்கில் நடக்கலாம்னு வந்தேன், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை இது மாதிரி கார்த்திக் சாரோட ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு, அதான் துவைச்சி காய போட்டேன், அவருடைய ட்ரெஸ்ஸு நீட்டாக இருக்கணும்ல அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்க, ஆனால் உன்னை நான் இத்தனை நாளும் தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கேன், என்னை மன்னிச்சிரு தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை அதெல்லாம் பழைய விஷயத்த, அதை பற்றி இனிமேல் யோசித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் நம்ம இந்த குடும்பத்தை ஒத்துமையாக பார்த்துக்கணும், அதுதாங்க வேணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமியும், இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளோ யோசிக்கிற, உங்கள் அம்மா அப்பா உன்னைய நல்லபடியாக வளர்த்துருக்காங்க, ஆனால் நான் தான் உன்னை புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கேன், என்னை மன்னிச்சிரு தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஏன் த அதெல்லாம் வேணாத்த அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கான எபிசோடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.